அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். அதாவது வந்து பிறந்த திதிகள், திதிகளுக்குண்டான பெண் தெய்வங்கள் என்று ஒன்று இருக்கிறது. இப்ப இந்த பெண் தெய்வங்களை வந்து யார் பிடிக்கலாம், பெண் தெய்வங்களை யார் பிடிக்கலாம் அப்படின்னா, பெண் தெய்வங்களை எல்லாருமே பிடிக்கலாம். ஆனால் இந்த பெண் தெய்வங்களை வந்து நாம் வந்து இப்போ ஒவ்வொரு திதிக்கு வந்து என்ன சொல்லலாம்னா, நம்ம எல்லாமே வந்து ஜென்ரலாக வந்து நாம் சொல்லியிருக்கோம், ஜென்ரலாக எல்லாருக்கும் சொல்லியிருக்கோம். அதை நிறைய பேர் வந்து நீங்கள் பார்த்து பயனடைஞ்சிருக்கலாம். ஆனால் பெண் தெய்வங்கள் அப்படிங்கிறது எப்பயுமே பெண் தெய்வங்களை வந்து நம்ம திதிகளுக்கு உண்டான பெண் தெய்வங்களுடைய அந்த பெயரை நமக்கு உச்சரித்தாலோ உச்சரித்தாலே நமக்கு வந்து பணத்தடைகள் நீங்கும் என்று சாஸ்திரம் சொல்லி, அந்த விதத்தில் வந்து நீங்கள் வந்து உங்களுடைய பிறந்த திதிகளுக்குண்டான பெண் தெய்வங்களை நீங்கள் எப்பயுமே நினைக்க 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 அந்த பெயரை நீங்கள் சொல்ல சொல்ல அந்த பெயரை நீங்கள் சொல்ல சொல்ல பண தடுமாற்றம் என்று சொல்லக்கூடிய ஒரு விஷயம் கண்டிப்பாக தீரும். இது உண்மையானா கண்டிப்பாக உண்மை, அதில் எந்த மாற்றமும் கிடையாது. அப்ப இப்ப நான் வந்து ரெண்டு ரெண்டு திதிகளுக்காக சொல்றேன். வளர்பிறை பிரதமை, வளர்பிறை பிரதமை, தேய்பிறை அமாவாசை, இது ரெண்டுக்குமே யார்? வளர்பிறை பிரதமை தேய்பிறை அமாவாசைக்கு ஸ்ரீ காமேஸ்வரி, காமேஸ்வரி நித்யா, காமேஸ்வரி நித்யா. அப்ப வளர்பிறை பிரதமை தேய்பிறை அமாவாசைக்கு ஸ்ரீ காமேஸ்வரி நித்யா அப்படின்னு நீங்கள் சொல்லி அந்த பெயரை வந்து டெய்லி நூத்தி எட்டு தடவை நீங்கள் சொன்னீர்கள் என்று சொன்னால், ஏன்னா உங்களுக்கு உண்டான திதிக்கு உண்டான தேவதை பெண் தேவதை இதுதான். அதே சமயத்தில் வளர்பிறை திருதியை, வளர்பிறை திருதியை உங்களுடைய திதியாக இருந்தாலோ, தேய்பிறை சதுர்த்தி உங்களுடைய திதியாக இருந்தாலோ, தேய்பிறை சதுர்த்தி உங்களுடைய சதுர்த்தி உங்களுடைய திதியாக இருந்தால், வளர்பிறை திருதியை தேய்பிறை சதுர்த்தி ஸ்ரீ பகமாளிகா, பகமாலினி, பக ஸ்ரீ பக மாலினி நித்யா, பக ஸ்ரீ பக மாலினி நித்யா. இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணுங்க, இதெல்லாம் கண்டிப்பா தெரிய வேண்டியது. அதே சமயத்தில் வளர்பிறை திருதியை, வளர்பிறை திருதியை தேய்பிறை பதிமூணாவது திதி திரையோதசி, வளர்பிறை திருதியை தேய்பிறை திரையோதசி ஸ்ரீ நித்திய கலின்னா நித்திய கலின்னா நித்யா. ஸ்ரீ நித்திய கலின்னா நித்யா. ஸ்ரீ நித்திய கலின்னா சாதாரண லீ, அந்த இல்ல சுழிக்கு உண்டான லீ கிடையாது, சாதாரண லீ, சின்ன லீ. ஸ்ரீ நித்திய கலின்னா நித்யா, இதை தெரிந்து வைத்துக் கொள்ளும். வளர்பிறை சதுர்த்தியும் தேய்பிறை துவாதசியும், வளர்பிறை சதுர்த்தி தேய்பு தேய்பிறை துவாதசிக்கு ஸ்ரீ பேருண்டா ஸ்ரீ பேருண்டா நித்யா, ஸ்ரீ பேருண்டா நித்யா. அதற்கடுத்து வளர்பிறை பஞ்சமி தேய்பிறை ஏகாதசி. வளர்பிறை பஞ்சமிக்கும் தேய்பிறை ஏகாதசிக்கும் ஸ்ரீ ஸ்ரீ வாகினி வா வாகனி ஸ்ரீ வாகனி. நல்லா புரிஞ்சுக்கிடுங்க. ஸ்ரீ வாகனி வாசினி நித்யா, ஸ்ரீ வாகனி வாசினி நித்யா. ஓகேவா? அதுக்கடுத்து வளர்பிறை சஷ்டி தேய்பிறை தசமி. வளர்பிறை சஷ்டி தேய்பிறை சஷ்டி மகாஸ்ரீ வஸ்ரேஸ்வரி நித்யா, மகாஸ்ரீ வஸ்ரேஸ்வரி நித்யா. ஓகேவா? அதற்கடுத்து வளர்பிறை சப்தமி தேய்பிறை நவமி. வளர்பிறை சப்தமி தேய்பிறை நவமிக்கு ஸ்ரீ சிவதூதி சிவதூதி நித்யா, சிவதூதி நித்யா. ஓகேவா? அதற்கடுத்து வளர்பிறை அஷ்டமி தேய்பிறை அஷ்டமிக்கு ஒரே ஆள் தான், ஸ்ரீ இத்வரி ஸ்ரீ இத் வரி தா இத்வரிதா ஸ்ரீ இத் வரி தா நித்யா. ஓகேவா? வளர்பிறை அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி அஷ்டமிக்கு ஸ்ரீ இத்வரிதா நித்யா. அதற்கடுத்து வளர்பிறை நவமி தேய்பிறை சப்தமி. வளர்பிறை நவமி தேய்பிறை சப்தமிக்கு ஸ்ரீ ஸ்ரீல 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 சிந்தரி ஸ்ரீல சுந்தரி ஸ்ரீ ல சுந்தரி ஸ்ரீ ல சுந்தரி சுந்தரி நித்யா.
அதற்கடுத்து வளர்பிறை தசமி தேய்பிறை சஷ்டி. வளர்பிறை தசமி தேய்பிறை சஷ்டிக்கு ஸ்ரீ நித்யா நித்யா, ஸ்ரீ நித்யா நித்யா. ஓகேவா? அதற்கு அடுத்து வளர்பிறை ஏகாதசி தேய்பிறை பஞ்சமி. வளர்பிறை வளர்பிறை ஏகாதசி தேய்பிறை பஞ்சமிக்கு ஸ்ரீ நீல பாதாகா, நீல பாதாகா, ஸ்ரீ நீல பா, சாதாரண ஸ்ரீ ரொம்ப சிம்பிளா குறிச்சுக்கோங்க. ஸ்ரீ நீல பாதாகா நித்யா, ஸ்ரீ நீலபாதாகா நித்யா. வளர்பிறை துவாதசி தேய்பிறை சதுர்த்தி. வளர்பிறை துவாதசி தேய்பிறை சதுர்த்திக்கு ஸ்ரீ விஜயா நித்யா, ஸ்ரீ விஜயா நித்யா. அதற்கடுத்து வளர்பிறை திரையோதசி தேய்பிறை திருதியை. வளர்பிறை திரையோதசி தேய்பிறை திருதியை ஸ்ரீ சர்வ மங்கள நித்யா, ஸ்ரீ ஸ்ரீ சர்வ மங்கள நித்யா. அதற்கடுத்து வளர்பிறை சதுர்த்தசி, வளர்பிறை சதுர்த்தசி தேய்பிறை திருதியை ஸ்ரீ ஜுவாலமாலினி நித்யா, ஸ்ரீ ஜுவாலமாலினி நித்யா. அதற்கடுத்து வளர்பிறை பௌர்ணமி தேய்பிறை பிரதமை. வளர்பிறை பௌர்ணமி தேய்பிறை பிரதமைக்கு ஸ்ரீ சித்ரா நித்யா, ஸ்ரீ சித்ரா நித்யா. இதெல்லாம் வந்து உண்மையாகவே வேலை செய்யுமா? உண்மையாக வேலை செய்யும். நாம எதற்குமே மனப்பூர்வமாக நாம் வந்து வேவிங்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லாமல் இருந்தோம் என்று சொன்னால், வேவிங்ஸ் ஆஃப் மைண்ட் இல்லாமல் நித்தமும் நம்மளுடைய திதி தேவதைகளை நாம் சொன்னாலே அது என்ன செய்யும்? நம்மளுடைய இயற்கையின் தன்மை என்ன சொன்னோம்னா பொருளாதாரம். எல்லாருமே பொருளாதாரம். இந்த பொருளாதாரத்திற்கு வந்து அவர் அவர்களுடைய அவரவர்களுடைய வந்து திதிக்குண்டான இந்த பெண் தேவதைகளை நீங்கள் வழிபாடு செய்தாலும், இப்போ உங்க இதுல வந்து என்ன சொல்றேன்னா வந்து இப்போ செல்போன் டிஸ்பிளேலே கூட வந்து என்ன சொல்லலாம்னா வந்து நம்மளுடைய திதிக்குண்டான அந்த தேவதையுடைய பெயரை அழகா டெக்ஸ்டுக்குள்ள போய் வந்து நம்ம எழுதி வச்சுக்கலாம். அப்படி திறந்து பார்த்தோம்னா அந்த திதி, இப்போ என்னுடைய திதியெல்லாம் வந்து வந்து என்ன சொல்லலாம், திதிக்குண்டானது ஸ்ரீ நித்யா நித்யா. இந்த ஸ்ரீ நித்யா நித்யா அப்படிங்கிறத மெமோ பேடு கூட வந்து நித்யாங்கிறது விற்கிது. முன்னாடி ஸ்ரீயை போட்டு வந்து நித்யா நித்யான்னு நம்ம வந்து என்ன ஸ்கெட்ச் பண்ணி வச்சு அழகா எழுதி அந்த மெமோ பேடை வந்து நம்ம யூஸ் பண்ணுவதனால் அது வேலை செய்யும். இப்படி எல்லா விதத்திலுமே இயற்கை கொடுத்துள்ள கொடையை வந்து நாம் எப்படி வந்து நிவர்த்தி செய்ய வேண்டும் என்பதை நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஒரு சின்ன விஷயம் சொல்றேன். இந்த வீட்டு சுவர்களில் வந்து என்ன சொல்லலாம்னா, எப்பயுமே கத்தாழைகள் வைப்போம். கொஞ்சம் கண்ணேர்களை போக்குவதற்கும் துஷ்ட நிகழ்வுகள், துஷ்ட ஆவிகள் வந்து இந்த கத்தாழைக்கு வர்றது. இப்போ வெயில் காலம் அதிகமாக இருக்கும்போது அந்த கத்தாழையுடைய நிறம் வந்து மஞ்சள் கலர்ல போயிடுச்சு. இப்போ மழை காலம் வந்த பிறகு அந்த மழை நீருடைய தண்ணி வந்து அந்த தொட்டியில் விழுந்த பிறகு பச்சை பசேர் என்று மாறிவிட்டது. அப்ப நம்ம உடம்பு அதற்குண்டான வந்து எனர்ஜி கிடைச்சா எல்லாரும் பொக்கிஷத்தை வந்து அனுபவிச்சிரும். அந்த எனர்ஜியை வந்து நமக்கு வந்து கண்டுபிடிச்சு நம்ம உடலுக்குள்ள செலுத்தும் போது நமக்கு தேவையான அத்தனை விதமான செல்வங்கள் கிடைக்கும், ஆரோக்கியங்கள் கிடைக்கும், எல்லாமே கிடைக்கும். எதுவுமே கிடைக்காது என்பது இல்லை. கர்மாக்களை அழிப்பதற்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கேன். ஒவ்வொரு விஷயங்களை வந்து என்ன சார் நான் தேடி பிடித்து சொல்வதற்கு காரணம் என்ன சொல்லலாம்னா, அதாவது வந்து எல்லாரும் மாதிரி நாம் இல்லாம எல்லோருக்கும் உபயோகமான நபராக நம்ம இருக்கணும். எல்லாரும் மாதிரி நம்ம இருந்து என்ன பண்ண போறோம், எல்லாருக்கும் உபயோகமான நபராக இருக்கணும். அப்ப அந்த உபயோகமான நபராக இருக்கும்போது அதில் ஒரு வித்தியாசம் இருக்கணும். வித்தியாசம் இருந்தால்தான் உங்களுக்கும் படிக்கிறதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இன்ட்ரெஸ்ட் இருக்கும். இப்ப சில பேர் உங்களுக்கு இந்த ஒவ்வொருத்தருக்கு உண்டான திதிகளுக்கு உண்டான உணவுகளை தானம் பண்ணியிருப்பீங்க, எல்லாம் செஞ்சிருப்பீங்க, எல்லாம் பண்ணியிருப்பீங்க. ஆனால் இது பெண் தெய்வங்களை கும்பிட்ட எந்த ஒரு மனிதனும் தோற்றதாக சரித்திரம் கிடையாது. அம்மன் வழிபாடுகள் அம்மன் வழிபாடுகள் பிளஸ் வந்து என்ன சொன்னான்னா வந்து பெண் தெய்வத்திற்குண்டான திதி தேவதைகளை நீங்கள் வழிபாடு பண்ணும்போது கண்டிப்பாக உங்களுடைய கான்சன்ட்ரேஷனில் வந்து ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும், பொருளாதார வலிமை ஏற்படும். நித்தமும் பொருளாதார வேண்டும், பொருளாதார கஷ்டங்கள் தீர வேண்டும் என்று சொன்னால் உங்களுடைய திதி தேவ திதி தேவதைகளுக்கு உண்டான அந்த பெயர்களை நூத்தி எட்டு தடவை தொடர்ச்சியாக சொல்லுங்கள். கண்டிப்பாக திதியை வைத்து விதியை மாற்றலாம் என்று சாஸ்திரம் சொல்லுகிறது. பரிசித்து பாருங்கள், கண்டிப்பாக வெற்றி கிடைக்கும் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் சாதி ராகவன் ஜெயபாலாஜி. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், வணக்கம், வணக்கம்.